அமெரிக்கா பயணம் முடிச்சுட்டு நம்ம வெற்றி பெற்றிருக்கோம்.
ம்.
சாம்சங் தொழிற்சாலையில வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட சரியான முறையில பேச்சுவார்த்தை நடத்தலீங்க.
போராட்டத்தை எடுக்கிறாங்க. அதனால
அதுல நான் நல்லபடியா கரெக்டா பேசி கரெக்டா பேசிட்டு இருக்காங்க.
ஏன்னா நிறைய தொழிலாளர்கள் வேலை இல்லாம இருக்காங்க.
நீங்க கவலைப்படாத. தொழிலாளரின் நலன் தான் இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு மனசுக்கு ரொம்ப நெருங்கியது. அந்த நிறுவனமும் ரொம்ப தெளிவா, நானும் பேசியிருக்கேன், ரொம்ப தெளிவா தொழிலாளர்களின் தேவை எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் பூர்த்தி செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். யாருக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுன்றதுதான் அங்க பிரச்சனை. நீங்க இன்னும் டீட்டெயிலா உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். யாருக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுன்றது ஒரு தரப்பு எங்க கிட்ட தான் பேசணும் அப்படின்றாங்க. நிறுவனங்கள் எங்க நிறுவன சைட்ல இருந்து நாங்க எங்க நிறுவனத்துல யார் பணிபுரிறாங்களோ அவங்களோட பேசுறதுக்கு நாங்க தயார், யாராக இருந்தாலும் தயார்னு சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் நாங்களும் வந்து நம்ம மற்ற யூனியன்ஸ் கிட்டயும் நாங்க பேசிட்டு இருக்கோம். அமைச்சர்களும் இருக்கிறார்கள். எங்களது எதிர்பார்ப்பும் எங்களது இளைஞரணி செயலாளர் எங்களை இவ்வளவு நாட்கள் வழிநடத்தி மகத்தான வெற்றியை தமிழகத்தில் ஒரு மகத்தான வெற்றியை திமுக பெறுவதற்காக உழைத்திருக்கிறார். மிக திறம்பட இந்த அவர் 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 பொறுப்பேற்ற இந்த சிறு குறுகிய காலத்திலேயே உங்களுக்கு அது விளையாட்டுத்துறைன்னா அந்த காலத்துல யாரா தெரியுமா? யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு எந்த லெவலுக்கு அதை வளர்த்திருக்காங்க. இளைஞர் நலன்ல நான் முதல்வன் திட்டம் போல மகத்தான திட்டம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதை உருவாக்கி தந்திருந்தார் கூட, அவர் தந்த பிறகு அந்த திட்டத்தை எப்படி ஒரு திறம்பட கையாண்டிருக்கிறார், எத்தனை வேலை வாய்ப்புகளை இன்று உருவாக்கி வருகிறார். இப்ப வேலை வாய்ப்பு நாங்க கொண்டு வந்துட முடியும், ஆனா திறன்மிக்க இளைஞர்கள் தேவை. சோ அந்த வேலை வாய்ப்பை அந்த திறனையும் இந்த கம்பெனிக்கு தேவையான திறனுக்கு ஏற்ப அது மேட்ச் பண்றதுதான் மிகப்பெரிய வேலை. சோ அதை மிக சிறப்பாக அவர் மிக மிகப்பெரிய அளவுக்கு அவர் செய்திருக்கார் மாண்பு எங்களது அமைச்சர் அவர்கள். முதலமைச்சர் அவர்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அவர் சரியான முடிவாக எடுப்பார், நல்ல முடிவாக எடுப்பார் என்று நாங்களும் நம்புகிறோம்.
நாளைக்கு அறிவிப்பு வாய்ப்பு இருக்குங்களா சார்?
அது முதலமைச்சர் தான் கேட்கணும், இது எங்கிட்ட கேட்டீங்க? எல்லாம் தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்து வருகிறார்.
இப்போ அமெரிக்கா பயணம் முடிச்சுட்டு நம்ம வெற்றி பெற்றிருக்கோம்.
ம்.
சாம்சங் தொழிற்சாலையில வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட சரியான முறையில பேச்சுவார்த்தை நடத்தலீங்க.
போராட்டத்தை எடுக்கிறாங்க. அதனால.
அதுல நான் நல்லபடியா கரெக்டா பேசி கரெக்டா பேசிட்டு இருக்காங்க.
ஏன்னா நிறைய தொழிலாளர்கள் வேலை இல்லாம இருக்காங்க.
நீங்க கவலைப்படாத. தொழிலாளரின் நலன் தான் இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு மனசுக்கு ரொம்ப நெருங்கியது. அந்த நிறுவனமும் ரொம்ப தெளிவா, நானும் பேசியிருக்கேன், ரொம்ப தெளிவா தொழிலாளர்களின் தேவை எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் பூர்த்தி செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். யாருக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுன்றதுதான் அங்க பிரச்சனை. நீங்க இன்னும் டீட்டெயிலா உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். யாருக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுன்றது ஒரு தரப்பு எங்க கிட்ட தான் பேசணும் அப்படின்றாங்க. நிறுவனங்கள் எங்க நிறுவன சைட்ல இருந்து நாங்க எங்க நிறுவனத்துல யார் பணிபுரிறாங்களோ அவங்களோட பேசுறதுக்கு நாங்க தயார், யாராக இருந்தாலும் தயார்னு சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் நாங்களும் வந்து நம்ம மற்ற யூனியன்ஸ் கிட்டயும் நாங்க பேசிட்டு இருக்கோம். அமைச்சர்களும் இருக்கிறார்கள். எங்களது எதிர்பார்ப்பும் எங்களது இளைஞரணி செயலாளர் எங்களை இவ்வளவு நாட்கள் வழிநடத்தி மகத்தான வெற்றியை தமிழகத்தில் ஒரு மகத்தான வெற்றியை திமுக பெறுவதற்காக உழைத்திருக்கிறார். மிக திறம்பட இந்த அவர் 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 பொறுப்பேற்ற இந்த சிறு குறுகிய காலத்திலேயே உங்களுக்கு அது விளையாட்டுத்துறைன்னா அந்த காலத்துல யாராவது தெரியுமா? யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு எந்த லெவலுக்கு அதை வளர்த்திருக்காங்க. இளைஞர் நலன்ல நான் முதல்வன் திட்டம் போல மகத்தான திட்டம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதை உருவாக்கி தந்திருந்தார் கூட, அவர் தந்த பிறகு அந்த திட்டத்தை எப்படி ஒரு திறம்பட கையாண்டிருக்கிறார், எத்தனை வேலை வாய்ப்புகளை இன்று உருவாக்கி வருகிறார். இப்ப வேலை வாய்ப்பு நாங்க கொண்டு வந்துட முடியும், ஆனா திறன்மிக்க இளைஞர்கள் தேவை. சோ அந்த வேலை வாய்ப்பை அந்த திறனையும் இந்த கம்பெனிக்கு தேவையான திறனுக்கு ஏற்ப அது மேட்ச் பண்றதுதான் மிகப்பெரிய வேலை. சோ அதை மிக சிறப்பாக அவர் மிக மிகப்பெரிய அளவுக்கு அவர் செய்திருக்கார் மாண்பு எங்களது அமைச்சர் அவர்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அவர் சரியான முடிவாக எடுப்பார், நல்ல முடிவாக எடுப்பார் என்று நாங்களும் நம்புகிறோம்.
நாளைக்கு அறிவிக்க வாய்ப்பு இருக்குங்களா சார்?
அது முதலமைச்சர் தான் கேட்கணும். எங்கிட்ட.